காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண சக்தி, நான் ஒரு கால் மட்டும் பேசிட்டு வந்துடுவேன்.
எங்கே தான் போறா இவ? வந்தமா சாப்பிட்டோமா கிளம்புனமான்னு இல்லாமல் வந்து கால் மணி நேரம் ஆச்சு.
அதான் சொன்னாலடா ஒரு கால் வருதுன்ட்டு, பேசிட்டு வரட்டும். ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? ஏய் பத்மா, நீ எங்கே இங்கே? பிரியா அவங்க தான் கால் பண்ணி வர சொன்னாங்கக்கா. நான் வர்றதை உங்கள்கிட்ட சொல்ல நான் வேற சொல்லியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு வர முடியாதுன்னு சொன்னேன். அப்புறம் ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டதுனால வந்தேன்க்கா.
அவ வெளியில போய் எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னுமா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா?
அவங்க வேற யாரையும் வர சொல்லியிருக்காங்களான்னு தெரிலண்ணா. நான் வரையில அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க தான் நீங்கள் உள்ளே தான் இருக்கீங்க, போய் உட்காருங்கன்னு சொன்னாங்க. சாரி சக்தி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு இப்போ எங்களை கூப்பிட்டுருக்க? அது மட்டும் இல்லாமல் பத்மாவை எதுக்கு கூப்பிட்ட? சும்மா தானே ஹோட்டல் போகணும்னு சொன்னேன்.
சும்மாவா? நான் தான் சொன்னேன்ல சக்தி, ஒரு ஸ்பெஷல் டேன்னு. வெயிட் பண்ணு, இப்போ நீயே புரிஞ்சுக்கிடுவ சக்தி. சக்தி, சின்ன வயசுலேருந்தே நம்ம ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் நம்ம மொத மொத பார்த்த நாள். நானும் ஒரு வருஷமாவது கேக் வெட்டிடணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஆனால் வாய்ப்பே வராது. இந்த வருஷம் தான் அதுக்குண்டான வாய்ப்பே கிடச்சிருக்கு. நீயும் ஊரில் இருக்க, நானும் ஊரில் இருக்கேன். அக்கா கேக் இந்த டேபிள் மேலே வச்சிருமா.
தீராத காதல் தீயாக மோத தூரங்கள் மடை மாறுமோ? வான் பார்த்து ஏங்கும் சிறு புள்ளின் தாகம் கானல்கள் நிறைவேற்றுமோ? நீரின்றி மீனும் சேருன்று வாழும்.
என்னப்பா நீங்களே வந்துட்டீங்க? நான் தான் கொடுத்துட்டு வரேன்னு சொன்னேனே.
இல்லம்மா, ஒரே தலைவலியா இருந்துச்சு. வரையா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீ குடிச்சிட்டு வருவோம்.
அப்பா இங்கேயா? இங்கே டீ நல்லாவே இருக்காதுன்னு சொல்லுவாங்கப்பா. நம்ம வேணா வேற கடை ஏதாவது பார்ப்போம்.
வாம்மா, பரவாயில்ல. இப்போதைக்கு சூடா ஏதாவது குடிச்சா தாவலங்கிற மாதிரி இருக்கு.
அப்படியாப்பா? சரி, நீங்கள் போய் குடிச்சிட்டு வரீங்களா? நான் காரில் இருக்கேன்.
ம், சரிம்மா.
எங்கே வச்சேனா? இங்கேயும் இல்லையே, இந்த செல்ஃப்லையும் இல்லை. எங்கே தான் போகுமோப்பா? ஏங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இங்கே வாங்களேன் ஒருக்க.
என்னாச்சு இப்போ உனக்கு என்ன வேணும்?
இந்த இதை காணும், அதை தேடணும். ஒருக்க அதை எடுத்துட்டு வாங்களேன்.
இப்போ நான் என்ன எடுத்துட்டு வரணும்?
இதான் நான் உங்ககிட்ட ஒரு வேலையும் சொல்கிறதில்ல, ஒரு உதவி கூட பண்ணுறதில்ல. எடுத்துட்டு வாங்கன்னா கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. போங்க, நானே பார்த்துக்கிறேன், போய் உட்காருங்க.
ஐயோ, என்னன்னு சொன்னாதானே நான் எடுத்துட்டு வர முடியும்.